நேற்று ஜெருசலத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டின் காரணமாக 6 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதே போல 15ஐ விட அதிகமான இஸ்ரேலியர்கள் காயமடைந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுதான் தற்பொழுது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நிகழ்வுக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இஸ்ரேலுக்கு தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்தது தான் வேடிக்கை ஏற்படுத்தியிருக்கிறது. இதே போல ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ சான்செஸ் இஸ்ரேலுக்கு முக்கியமான ஒரு தடையையும் ஏற்படுத்தியிருக்கிறார். அது என்ன தடை என்பதையும் தெளிவாக இந்த பதிவில் நாங்கள் பார்ப்போம். சேனலுக்கு ஃபஸ்ட்டட வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நேற்று 8ஆம் திகதி ஜெருசலத்துடைய வடக்கு ராமோட் என்ற பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூடு சம்பவம் நிகழ்ந்திருந்தது. இந்த கன்ஷூட் மூலமாக இஸ்ரேலை சேர்ந்த 6 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 15 பேர் காயமடைந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த 6 பேர்ல யகோவ் பென்டோ என்ற 25 வயது இளைஞன், இதே போல சாரா மெண்டிஷன் என்ற 60 வயது பெண்மணி, இதே போல 4 ரப்பிகள், அதாவது யூத மதகுருமார்களுக்கு ரப்பி என்று சொல்லப்படும் இந்த மதகுருமார்களில் 4 பேரும் இந்த துப்பாக்கிச் சூட்டிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவே இது பாலஸ்தீன போராளிகளுடைய தாக்குதலாகத்தான் இருக்க முடியும் என்பதாக இஸ்ரேல் சந்தேகிக்கிறது. ஆனால் இதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இதை நாங்கள் செய்யவில்லை என்பதாக முற்றாக பாலஸ்தீன போராளிகள் மறுத்திருக்கிறார்கள். எனவே இதை யார் செய்தது என்ற விசாரணை தற்பொழுது இஸ்ரேலிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு ஆச்சரியமான விடயம் நடந்திருக்குது. என்னண்டா, இந்த சம்பவம் நடந்த சில நேரங்களிலேயே யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், ஒரு இஸ்லாமிய நாடு, இஸ்ரேலுக்கு தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் யார் இந்த பயங்கரவாத செயலை செய்தாரோ அவர்களுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிப்பதாகவும் இவர்கள் தங்களுடைய அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் உடைய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்த விடயம், பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கும் நோக்கில் இடம்பெறும் அனைத்து வகையான வன்முறை மற்றும் பயங்கரவாதத்தை யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் தொடர்ந்து நிராகரிக்கிறது. இத்தகைய செயல்களுக்கு எதிராக எங்கள் கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே போல மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் இஸ்ரேலிய அரசுக்கும் அதன் மக்களுக்கும் இரங்கலை தெரிவிப்பதுடன் காயமடைந்தோர் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த அக்டோபர், அதாவது வரக்கூடிய அக்டோபர் 7ஆம் தேதியை அடைந்தால் இந்த யுத்தம் நடந்து முழுமையாக 2 வருடம் பூர்த்தியாகிறது. இந்த 2 வருடத்துக்குள்ளால 70,000 விட அதிகமான மக்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 1,30,000 விட அதிகமான மக்கள் படுகாயமடைந்து அவர்கள் தங்களுடைய உறுப்புகளையும் இழந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிகமானவர்களுடைய வீடுகள் அப்படியே தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. 52,000 விட அதிகமான குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பெண்களும் அதிகமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 2,000 விட அதிகமான பள்ளிவாசல்கள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக நீங்கள் காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் பல தடவை வார்னிங் பண்ணியதற்கு பிறகு சில நிமிடங்களிலேயே அந்த இடத்தை நோக்கி வான் தாக்குதலை நடாத்துகிறார்கள். இதன் காரணமாகவும் அதிகமானவர்கள் ஒவ்வொரு நாளும் கொல்லப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இப்படியாப்பட்ட விடயங்கள் நடக்கும் பொழுது யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் ஏதாவது ஒரு விடயத்தை, ஏதாவது ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்களா என்று பார்த்தால் மிக மிக குறைவு தான். அருமையானவர்களே, ஒரு தடவை இரண்டு தடவை கண்டனத்தை தெரிவித்திருக்கலாம். இந்த 2 வருடத்தில் மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு காசாவிலே நடக்கிறது. இதற்கு எதிராக இந்த விடயத்துக்காக வேண்டி அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்களா என்று பார்த்தால் அது கேள்வி குறித்தான் அருமையானவர்களே. ஆகவே இவ்வளவு இனப்படுகொலை அந்த காசாவிலே நடக்கிறது. ஆனால் தற்பொழுது ஜெருசலத்தில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டில் 6 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த 6 பேருக்காக வேண்டி ஒரு நாடே பெரும் கண்டனத்தை தெரிவிக்கும் பொழுது காசா மக்களுக்காக ஏன் இவர்கள் உதவ முன்வராமல் இருக்கிறார்கள் என்பது தான் கவலையாகவும் இருக்கிறது, வேடிக்கையாகவும் இருக்கிறது, கேள்விக்குறியாகவும் இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் அரபு நாடுகளை விட மேற்குலகம் தான் அதிகமாக இஸ்ரேலுக்கு எதிராக பல தடைகளையும் ஏற்படுத்தி தங்களுடைய ஆதரவுகளை இந்த காசா மக்களுக்காக வேண்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கலிமா சொல்லாத அந்நிய சகோதரர்கள் இப்படி மனிதாபிமான அடிப்படையில் இவ்வாறு செய்ய போக்குல அரபு நாடுகளுக்கு ஏன் செய்ய முடியாத? அருமையானவர்களே, மத்திய கிழக்கிலே செல்வம் கொட்டக்கூடிய நாடுகள் இந்த அரபு நாடுகள் தான். இவர்கள் நினைத்தால் செய்ய முடியும். ஆனால் ஏன் இவர்கள் இந்த விடயத்தை செய்யாமல் இன்னும் பொறுமையாக இருக்கிறார்கள்? இதே யூதர்களுக்கு ஏதாவது ஒரு விடயம் நடந்தால் இந்த அளவுக்கு இவர்கள் துடித்துடித்து போவதற்கு என்ன காரணம் என்பது தான் கேள்விக்குறியாக இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் ஸ்பெயினும் நேற்றைய தினம் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றிச் செல்லக்கூடிய கப்பல்கள், விமானங்கள் தமது துறைமுகங்கள் அல்லது வான்வெளியை பயன்படுத்துவதை தடை செய்து விட்டோம் என்பதாக ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ சான்செஸ் அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். இனிமேல் இஸ்ரேலுடைய எந்த கப்பல்களோ எந்த விமானங்களோ ஸ்பெயினுக்குள்ளால் வரக்கூடாது என்பதாக ஒரு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். சில தினங்களுக்கு முன்னால டர்க்கியும் இந்த தடை உத்தரவை பிறப்பித்திருந்ததை நாங்கள் பார்த்தோம். இதே போல பெல்ஜியமும் தங்களுடைய இந்த தடையையும் அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள். இஸ்ரேலுடைய அந்த முக்கியமான இரண்டு அமைச்சர்கள், நிதி அமைச்சர், இதே போல பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென்குயிர், இதே போல ஸ்மோட்ரிச், இந்த இருவரும் பெல்ஜியத்துக்குள்ளால் வருவது தடை செய்யப்பட்டிருப்பதாக அவர்கள் கூறி இப்படியாப்பட்ட தடைகளை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இதே போல டர்க்கியும் இனிமேல் இஸ்ரேலுடைய விமானங்களோ கப்பலோ துருக்கியுடைய எல்லைக்குள்ளால் வரக்கூடாது, அவர்களுக்கு எதிராக எங்களுடைய வான் பரப்பை மூடுகிறோம் என்பதாகவும் உத்தியோகபூர்வமாக சொல்லியிருந்தார்கள். தற்பொழுது ஸ்பெயினும் இந்த கருத்தையே கூறியிருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஸ்பெயின் இந்த தடையை கொண்டு வந்ததற்கு என்ன காரணம் என்று சொன்னால், காசாவுல இஸ்ரேல் நடாத்தக்கூடிய இந்த இனப்படுகொலையை தடுக்கும் முகமாக அழுத்தத்தை கொடுக்கும் விதத்தில் இப்படியாப்பட்ட தடையை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம் என்பதாக ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ சான்செஸ் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஸ்பெயினை எடுத்துக்கொண்டால் வரக்கூடிய 22ஆம் தேதி ஐநா சபை கூடும் பொழுது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருப்பதாகவும் உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இப்படியாப்பட்ட ஒரு தடையை இஸ்ரேலுக்கு எதிராக போட்டிருக்கிறது. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.